தொடர்ந்து முப்பது நாட்களுக்கு ஒருத்தர் Hooponopono செஞ்சுட்டு வந்தார்னா அவருடைய வாழ்க்கையில என்ன விதமான பாசிட்டிவ் மாற்றங்களை பார்க்க முடியும் அப்படிங்கறது தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். Hooponopono அப்படிங்கிறது ஒரு பழமையான ஹீலிங் நடைமுறை. எதுக்காக இந்த ஹீலிங் தேவைப்படுது அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு ஏன் நாம தொடர்ந்து பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய மனசுல, ஆழ் மனசுல சின்ன வயசுல இருந்து நாம சந்திச்சுட்டு இருந்த பல பிரச்சனைகள், அனுபவங்கள் எல்லாமே சேர்ந்து என்னவாயிடும்னா போய் தங்க தொடங்கிரும். இதை நாம சரியான விதத்துல ஹீல் பண்ணல, அந்த அனுபவங்கள் கொடுத்த காயங்கள்ல இருந்து நாம வெளிவரல அப்படின்னு சொன்னா இந்த காயங்களானது நம்ம வாழ்க்கையில ரிப்பீட்டடா அதே மாதிரியான பிரச்சனைகளை தொடர்ந்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் நமக்குள்ளேயும் வெளியேயும் எதிர்மறை சக்தியை உருவாக்கவும் செய்யுது. இந்த காயங்களையும் இந்த காயங்களை ஏற்படுத்துற அந்த பழைய மனப்பதிவுகளையும் நாம வெளியேற்றாத வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையோடைய சிக்கல்கள்ல இருந்து நம்மளால வெளிவர முடியாது. நம்ம நினைச்ச ஒரு கனவு வாழ்க்கைய வாழவும் முடியாது. நம்ம என்னதான் கஷ்டப்பட்டாலும் நம்மளுடைய ட்ரீம் லைஃப் மேனிஃபெஸ்ட் பண்றதுங்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படவும் வேண்டியிருக்கும். அதுக்காக தான் நீங்க இந்த Hooponopono நடைமுறைய தினசரி வாழ்க்கையில யூஸ் பண்ணணும். Hooponoponoங்கிறது இந்த நான்கு வாக்கியங்களால ஆனதுதான். I'm sorry, please forgive me, thank you, I love you. இந்த நான்கு வாக்கியங்களை ஒருத்தர் தொடர்ந்து முப்பது நாட்கள் சொல்லிட்டு வர்றாரு அப்படின்னா அவருடைய மனசுலையும் வாழ்க்கையிலையும் பல விதமான அதிசயத்தக்க மாற்றங்கள் நிச்சயம் உருவாகும். அது என்னென்ன அப்படிங்கறத தான் நாம இப்போ அடுத்தடுத்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த Hooponopono பத்தி இன்னும் டீட்டெயிலா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய Hooponopono பத்தின முழுமையான வீடியோவோட லிங்க் கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். முதல் மாற்றமானது உங்களுக்குள்ள ஏற்படுற மன அமைதி. Hooponoponoவை தொடர்ந்து சொல்லும் போது நிறைய பேர் உணர்ற ஒரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் எப்பவுமே ஓவர் திங்க் பண்ணிட்டும் எந்த விஷயத்தை பத்தியும் அதிகமா கவலைப்பட்டுட்டும் இருந்தேன்னா இப்பெல்லாம் அந்த கவலைகளோ ஓவர் திங்கிங்கோ இல்லாம அமைதியா இருக்க முடியுது அப்படிங்கிறது தான். இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கும் போது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த பயங்கள், பதட்டங்கள் இதெல்லாம் விலகி ஒரு லைட்டான ஃபீலிங் உருவாகிறத நிறைய பேர் ஃபீல் பண்ணிருக்காங்க. இதை முப்பது நாள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்களும் நிச்சயமா உணர்வீங்க. அந்த பிரச்சனைகள் தீருதோ இல்லையோ, ஆனா அந்த பிரச்சனைகள்னால உங்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த படபடப்பு குறையிறத உங்களால நிச்சயமா ஃபீல் பண்ண முடியும். ரெண்டாவது மாற்றமானது, இதுவரைக்கும் உங்க லைஃப்ல நடந்த அத்தனை விஷயங்களுக்கும் வேற யாரோ ஒருத்தர் காரணம் அப்படின்னு சொல்லி மற்றவங்க மேல பழி போட்டுட்டு இருந்த நீங்க இந்த Hooponoponoவை தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நடந்த நடக்கிற அத்தனை விஷயங்களுக்கும் பொறுப்பெடுத்துக்க தொடங்கி இருப்பீங்க. நல்லா கவனிங்க, பொறுப்பெடுத்துக்குவீங்கன்னு தான் சொல்றேன், உங்க மேலேயே பழி போட்டுக்குவீங்கன்னு நான் சொல்லல. இந்த மாதிரி பொறுப்பெடுத்ததுக்கு அப்புறமா நீங்களே ரொம்ப பவர்ஃபுல்லா ஃபீல் பண்ண தொடங்கி இருப்பீங்க. வேற யாரோ உங்க லைஃப்ல விளையாடுறாங்க, இல்ல உங்களுக்கான முடிவுகளை மற்றவங்க எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விக்டிம் மைண்ட் செட்ல இருந்து வெளியே வந்து என்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத நான் தான் உருவாக்குறேன், அதுல வர்ற மாற்றங்களையும் என்னால ஏற்படுத்த முடியும் அப்படின்னு ரொம்பவே பவர்ஃபுல்லா ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் உங்க கையில தான் இருக்கு அப்படிங்கிற கான்பிடன்ஸ் இந்நேரம் உங்களுக்கு வந்திருக்கும். மூன்றாவது மாற்றம், உங்க கண்ணு முன்னாடி எவ்வளவு பெரிய சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன் வந்தாலும் சரி அதை ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் செட்டுக்கு வந்திருப்பீங்க. எந்த சூழ்நிலையும் உங்களுக்குள்ள பயமோ பதட்டமோ ஏற்படுத்தாது. எந்த சுச்சுவேஷனையும் தாண்டி வரலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட செயல்பட தொடங்கியிருப்பீங்க. நான்காவது மாற்றம், உங்களுக்குள்ள வலி ஏற்படுத்திக்கிட்டு இருந்த பழைய நினைவுகள் இந்நேரம் வலுவிழக்க தொடங்கியிருக்கும். அந்த சம்பவங்களை இப்ப நீங்க நினைச்சு பாக்குறப்போ முப்பது நாள்களுக்கு முன்னாடி இருந்த வலி, கோபம், பயம், குற்ற உணர்வு, காயம் இது எல்லாமே குறைஞ்சிருக்கும். எந்தெந்த நினைவுகளை எல்லாம் நினைச்சு பார்க்கவே பயந்துட்டு இருந்தீங்களோ அந்த மெமரிஸை இப்போ எந்த ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்கும் இல்லாம பிளெயினா உங்களால ரீகால் பண்ண முடிஞ்சிருக்கும். இனிமேலும் அந்த நினைவுகள் உங்க மேல எந்த ஒரு எஃபெக்டையும் கிரியேட் பண்ணாது. ஐந்தாவது மாற்றம், அடுத்தவர்களை இப்போ உங்களால ஈஸியா மன்னிக்க முடியும். மற்றவங்க தனக்கு செஞ்ச துரோகத்தையும் கொடுத்த வலிகளையும் மறக்க முடியாம தினம் தினம் நொந்துகிட்டு இருக்கிற பல பேர் இருக்காங்க. இந்த ஒரு நினைப்பானது அவங்க வாழ்க்கையின் நிம்மதியவே குலைச்சிரும். ஆனா எப்ப நீங்க இந்த மந்திரத்தை சொல்ல தொடங்குறீங்களோ அப்பவே அவங்க உங்களுக்கு ஏற்படுத்தின அந்த வலியுடைய இன்டென்சிட்டி குறைஞ்சிரும். நீங்க ஈஸியா அவங்கள மன்னிக்கவும் தொடங்கிருவீங்க. நீங்க எப்போ இந்த மாதிரி பீப்புளையே மன்னிக்க தொடங்கிட்டீங்களோ அப்பவே இந்த மாதிரி பீப்புள் உங்க லைஃப்ல வர்ற சான்சஸும் குறைஞ்சிருக்கும். அந்த விதமான பெயின்ஃபுல் இன்சிடென்ட்ஸ் ரிப்பீட் ஆகுறதும் நின்னு போயிருக்கும். ஆறாவது மாற்றமானது, உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை பாக்குற விதமும் உங்ககிட்ட பழகுற விதமும் கட்டாயம் மாறி இருக்கும். நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற ஆற்றலை இந்த Hooponopono மந்திரம் சொல்லி சுத்தப்படுத்தும் போது நீங்க உங்களுக்குள்ள இருந்து நல்ல எனர்ஜியை வெளிப்படுத்த தொடங்குவீங்க. இந்த நல்ல எனர்ஜியானது உங்களை சுத்தி இருக்கிற மக்கள் கிட்டையும் நல்ல விளைவை ஏற்படுத்தும். LawOfAttraction விதிப்படி உங்களுடைய நல்ல எனர்ஜியானது இன்னும் நல்ல எனர்ஜி உள்ள பீப்புளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க தொடங்கியிருக்கும். எட்டாவது மாற்றம், நீங்க இப்போ ஒரு பாசிட்டிவ் மனிதரா மாறி இருப்பீங்க. என்னதான் உங்களை சுத்தி இருக்கிற சூழ்நிலை எவ்வளவு நெகட்டிவா இருந்தாலும் சரி, உங்களை சுத்தி இருக்கிற மனிதர்கள் நெகட்டிவா பேசினாலும் சரி, இந்த மந்திரங்கள் தொடர்ந்து நீங்க சொல்றதுனால அந்த நெகட்டிவிட்டி எதுவுமே உங்களை பாதிக்காது. உங்களுடைய வைப்ரேஷன்ஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் பவர்ஃபுல்லாகவும் மாறி இருக்கிறதுனால உங்க பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ்க்கு முன்னாடி அவங்களுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் பவர்லெஸ்ஸா மாறிடும். வெளிச்சூழல் என்னவா இருந்தாலும் சரி, உங்களை என்னன்னைக்கும் பாசிட்டிவான ஒரு மனநிலையிலே வைக்க செய்யும் இந்த ஹோபோனோபோனோ. அடுத்த பாயிண்ட் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நான் சொல்லிட்டு வந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்க ஆல்ரெடி ஹோபோனோபோனோ ஃபாலோ பண்றீங்க, இதெல்லாம் உணர்ந்துட்டு வரீங்கன்னா நிச்சயமா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. ஒன்பதாவது மாற்றம், உங்களுடைய வாழ்க்கை பாதை எந்த தங்கு தடையும் இல்லாம ஒரு ஸ்மூத்தான பாதையா இந்நேரம் மாற தொடங்கி இருக்கும். இது வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ரொம்பவே கஷ்டப்பட்டு படாத பாடு பட்டு கிடைச்சிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இப்போ பெரிய பெரிய விஷயங்கள் கூட ஈஸியா நடக்க தொடங்கி இருக்கும். நீங்க நினைச்ச விஷயங்களை எளிதா அட்ராக்ட் பண்ணவும் தொடங்கி இருப்பீங்க. பத்தாவது மாற்றம், உங்க கூடயே நீங்க ஒரு நெருக்கத்தை உணர்வீங்க. இதுவரைக்கும் உங்களுடைய உள்ளுணர்வோட தொடர்பற்று இருந்த நீங்க இப்போ உங்க கூட நான ஒரு ஆழமான பிணைப்பை உருவாக்கி இருப்பீங்க. உங்க மேலேயே ஒரு அளவு கடந்த அன்பு உருவாகி இருக்கும். ஒரு விஷயத்துக்கு நாம ஏன் இப்படி ரியாக்ட் பண்றோம், ஏன் நமக்குள்ள இன்னென்ன விதமான ஃபீலிங்ஸ் எல்லாம் உருவாகுது, ஏன் சில விஷயங்கள் நம்மளுக்கு பிடிக்குது பிடிக்கல அப்படின்னு உங்களை பத்தின பெரிய ஒரு செல்ஃப் அவேர்னஸ்க்கு வந்திருப்பீங்க. உங்களை நீங்களே உத்து கவனிக்க தொடங்கி இருப்பீங்க. உங்களை பத்தின பல உண்மைகள் இந்நேரம் உங்களுக்கே தெரிய வந்திருக்கும். ஏன்னா ஹோபோனோபோனோ அப்படிங்கிறது உள்நோக்கிய ஒரு பயிற்சி. அது உங்களுக்குள்ள மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கான வேலையை தான் செய்யும். அது உங்களுடைய உள்நோக்கிய பயணத்தை எளிதா சாத்தியப்படுத்தும். இதுவரைக்கும் மேலோட்டமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கவங்களையும் ரொம்பவே ஆழமான ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை நோக்கி திசை திருப்பும். ஏற்கனவே நீங்க முப்பது நாள்களுக்கு மேல இந்த பயிற்சியை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா இந்நேரம் நான் சொன்ன இந்த பத்து மாற்றங்களுமே உங்க லைஃப்ல கண்டிப்பா வர தொடங்கி இருக்கும். அப்படி இப்பதான் உங்களுடைய பயிற்சியை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை நினைவுல வச்சுக்கோங்க. இந்த பயிற்சியை தொடங்குறப்பவே நான் இத்தனை நாள் செய்யறேன், இவ்வளவு நாளா செய்யறேன், ஆனா எனக்கு ஒரு மாற்றமும் வரல, எந்த முன்னேற்றமும் வரல அப்படின்னு வெறுமன ரிசல்ட்டை மட்டுமே உங்களுடைய மெயின் குறிக்கோளா வச்சுட்டு இந்த பயிற்சியில இறங்காதீங்க. நான் இதுல சொன்ன பல பாயிண்ட்ஸையும் பாக்குறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பயிற்சியின் மூலமா நமக்கு கிடைக்கிற பெரிய மாற்றம் அப்படிங்கிறதே உள்ளுக்குள்ள நடக்கிற மாற்றம் தான். சோ ஃபர்ஸ்ட் மாற்றம்ங்கிறது உங்களுக்குள்ளதான் ஏற்படும். அந்த மாற்றத்துக்கு உங்களுடைய மைண்டை திறந்து வைங்க. அந்த மாற்றம் நடந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க நினைக்கிற அந்த எக்ஸ்டர்னல் வேர்ல்ட்ல வர மாற்றங்கள்ன்றது சாத்தியமாகும். சோ திரும்ப திரும்ப ரிசல்ட்டை நினைச்சு, அவுட்கம் நினைச்சு அதிகப்படியான நெகட்டிவ் எனர்ஜிஸை அட்ராக்ட் பண்ணாம உள்நோக்கி நடக்கிற இந்த சின்ன சின்ன மாற்றங்களை உணர தொடங்குங்க. அதை அக்செப்ட் பண்ணுங்க, அதை அப்ரிஷியேட் பண்ணுங்க. நான் இன்னைக்கு சொன்ன இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒருத்தர் எந்த நிலையில இருந்து இந்த மந்திரத்தை சொல்ல தொடங்குறாரு, அவர் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்டா அவருடைய வாழ்க்கையில இதை கடைபிடிச்சிட்டு வர்றாரு அப்படிங்கிறத பொறுத்து நான் சொன்ன விஷயங்கள்ல சில மாற்றங்கள் இருக்கலாம். சில பேருக்கு இதை விடவும் அதிகப்படியான மாற்றங்கள் இருக்கலாம், சில பேருக்கு குறைவான மாற்றங்கள் தான் தெரிஞ்சிருக்கலாம். பட் எது எப்படி இருந்தாலும் சரி, அந்த மாற்றங்களையே உங்க வாழ்க்கைக்கான ஒரு பாசிட்டிவான முன்னேற்றமா எடுத்துக்கிட்டு இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. நிச்சயமா உங்க லைஃப்லயும் அதிசயத்தக்க மாற்றங்கள் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியும் கிடைக்கும். முப்பது நாள்ல இவ்வளவு மாற்றங்கள் ஏற்படும்னா ஏன் இது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனடியா இந்த நான்கு வாக்கியங்களை சொல்ல தொடங்கிருங்க. I'm sorry, please forgive me, thank you, I love you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது யாருக்கு ஹெல்ப் பண்ணுமோ கண்டிப்பா அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.